ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நான் என்ன சொல்ல போகிறேன் தெரியுமா? கதை சொல்ல போகிறேன். அது என்ன கதை தெரியுமா? ஓநாயும் எட்டு ஆட்டுக்குட்டியும். வாங்க பார்க்கலாமா? ஒரு எட்டு ஆட்டுக்குட்டிகள் இருந்துச்சாம். அந்த எட்டு ஆட்டுகளுக்கு பசி எடுத்துச்சாம். அந்த அவங்க அம்மா வந்து பானையில் போய் பார்க்குறாங்களா, சாப்பாடு இல்லைன்னா அவங்க அம்மா பார்க்குறாங்களா. அப்புறம் பிள்ளைங்கிட்ட சொன்னாங்களா, பசங்களா நான் அம்மா அவங்களுக்கு சாப்பாடு எடுக்க போகிறேன், நீங்கள் உக்காந்துறீங்க. ஆ ஆ முக்கியமான விஷயம், ஆனால் உங்களுக்கு ஓநாய் கடிச்சு தின்றும், அதனால நீங்கள் கதவை திறந்தா தட்டினா திறக்கக்கூடாதுன்னு அவங்க அம்மா போன அப்புறம் மரத்துக்கு அடியில் உட்காந்துச்சான். வந்தப்புறம் பசங்களா நான் அவங்க அம்மா வந்திருக்கேன், சாப்பிட்றதுக்கு உணவு கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லிச்சான். நான் அதுக்கு நான் கதை திறக்க மாட்டேன்னு சொல்லிச்சான். மறுபடியும் போச்சான். அவங்க அம்மா குரல் மாதிரியே செஞ்சுச்சான். கண்ணாடி வாங்கி பசங்களா நான் அவங்க அம்மா வந்திருக்கேன்னு மறுபடியும் கூப்பிட்டுச்சான். இல்லை இல்லை நாங்கள் நம்ப மாட்டோம், எங்கள் அம்மா காலு வெள்ளை வெள்ளைன்னு இருக்கான், ஆனால் உங்கள் காலு இப்படி இருக்கான், நாங்கள் திறக்க மாட்டோம்னு சொல்லிச்சான். ஒரு கடையில் போய் பெயிண்டிங் வாங்கிச்சான். அந்த பெயிண்டிங்கை போய் காலை ஊற்றிச்சான். காலை ஊற்றி அந்த கடைக்காரனு மண்டே செஞ்சாங்களாம். வந்த அப்புறம் பசங்களான அவங்க அம்மா வந்திருக்கேன்னு கூப்பிட்டுச்சான். அப்புறம் அவங்க கதை சொன்னோன்னா ஒரு எல்லா ஆட்டுக்குட்டிகளும் ஒரு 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 இடத்துல போய் கடியில உட்காந்துச்சான். அப்புறம் ஒரு குட்டியை எல்லா குட்டியும் சாப்பிட்டு ஒரு குட்டி மட்டும் சாப்பிடாம போயிடுச்சான். போன அப்புறம் வயிறு நம்பிடுச்சு போயிடுச்சான். அப்பாட்டின்னு போயிடுச்சான். அவங்க அம்மா வந்து பார்க்குறாங்க, உங்கள்கிட்ட எவ்வளோ வாட்டி சொல்லி நீங்கள் கதை சொன்னீங்கன்னு அவங்க அம்மா அழுந்தாங்களாம். உள்ள வந்து அம்மா அப்புறம் அந்த ஒரு குட்டி அந்த கடிகாரத்துக்கு அடியில் உட்காந்துச்சு. அம்மா என்னை எடுத்து விடுங்க அம்மா வாங்கம்மான்னு சொல்லிச்சா. அவங்க அம்மா வந்து எடுத்து விட்டு முட்டை கொஞ்சினாங்களா. போய் சிசர் எடுத்துட்டு வர சொன்னாங்களா. கட் பண்ணி அந்த குட்டிகள்லாம் எடுத்துட்டாங்களா. அப்புறம் கல்லுலாம் வச்சாங்களா. கல் வச்ச அப்புறம் தண்ணி குடிக்க வச்சான். கிணத்துக்குள்ள டப்புன்னு விழுந்துச்சான். அவ்வளோதான். ஓநாய் தான் தண்ணி குடிக்க போச்சுதான், கிணத்துக்குள்ள விழுந்துச்சான். அந்த ஆட்டுக்குள்ள சிரிச்சுச்சான், ஆ ஆன்னு கத்துச்சான். பாய்.